Om Shanti sister.
Om Om Shanti sister. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கோம், குஷி குஷியா இருக்கோம், பாபா நினைவுல இருக்கோம்.
பாபாவின் நினைவுல குஷி குஷியாக இருக்கீங்களா? ஓகே. ம் நானும் அதே தான்.
ம் சொல்லுங்க சிஸ்டர், இன்னைக்கு என்ன முரளி?
இன்னைக்கு இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது முரளி. பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இங்கு படிப்பு படிப்பதற்காக தான் வந்திருக்கீங்க. நீங்கள் கண்களை மூட வேண்டிய அவசியமே கிடையாது. கல்வி என்பது கண்களை திறந்து கொண்டு தான் படிக்கணும். கேள்வி: பக்தி மார்க்கத்தில் பக்தர்களிடம் இருக்கும் எந்த பழக்கம் இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களிடம் இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. பதில்: பக்தியில் ஏதாவது தேவதைகளின் சிலைக்கு முன் சென்று எதையாவது கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. அவர்களுக்கு கேட்பதே பழக்கமாயிட்டு. லட்சுமி முன் சென்று செல்வம் கேட்பாங்க, ஆனால் கிடைப்பது எதுவுமே இல்லை. இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களிடம் இந்த பழக்கம் கிடையாது. நீங்கள் தந்தையின் ஆஸ்திக்கு அதிகாரிகளாக இருக்கிறீங்க. குழந்தைகளாகிய நீங்கள் விசித்திரமான, அதாவது தேகமற்ற தந்தையை பார்த்து கொண்டே இருக்கீங்க. இதில் தான் உங்கள் உண்மையான வருமானம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு என்ன புரிய வைக்கிறாங்கன்னா, இது பாடசாலை அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஆனால் இங்கு எந்த சித்திரம், அதாவது தேக தேகதாரிகளையும் பார்க்கவே கூடாது. எங்கு பார்த்தாலும் புத்தி தேகமற்றவரிடம் சென்று விட வேண்டும். பள்ளியில் குழந்தைகள் கவனம் எப்பொழுதும் ஆசிரியர் மீது தான் இருக்கும். ஏன்னா அவர் கற்பிக்கிறார்னா அவசியம் அவர் கூறுவதை கேட்கணும். கண்டிப்பா ஆசிரியர் என்ன நடத்துறாங்கன்னு. பிறகு திரும்பி பதிலும் சொல்லணும். ஆசிரியர் கேள்வி கேட்கிறார் என்றால் நான் பதில் கூறுகிறேன் என்று கூற வேண்டும். இங்கு இந்த விசித்திரமான பள்ளிக்கூடம் பாபா நடத்துகிற ஸ்கூலு பெரிய இது என்னன்னா விசித்திரமான, அதாவது புதிய தனிப்பட்ட படிப்பு இதுதான் அப்படின்னு பாபா சொல்றாங்க. கற்பிப்பவரும் தேகம் கிடையாது. அவர்களுக்கு அவர் நம்ம பாபாவுக்கும் தேகம் கிடையாது.
ம்
ஆக படிக்கின்ற பொழுது கண்களை திறந்து அமர வேண்டும். அப்படித்தானே? ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்க ஆசிரியர் முன் கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்திருப்பாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பக்தியில் கண்களை மூடிக்கொண்டு மாலை ஜெபிக்கிறாங்க, அந்த பழக்கம் இருக்குது. சாதுக்களை சாதுக்களும் என்ன செய்றாங்க, கண்களை மூடிக்கொண்டு தான் அமர்ந்திருக்காங்க. அவர்கள் பெண்களை அதாவது எப்படியாவது பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து சலனமாயிடுறாங்களாம் சாதுக்கள்.
ம்.
அதனால தான் கண்களை மூடிக்கிறாங்களாம், சஞ்சலமாயிரும் மனசு அப்படின்ட்டு.
ம். பாபா சொல்றாங்க, ஆஹ் இன்றைய உலகமே எப்படி இருக்குன்னா தமோ பிரதானமா இருக்கு.
ம்.
தந்தை உங்க குழந்தைகள் உங்களுக்கு புரிய வைக்கிறாரு. இங்க நீங்க சரீரத்தை பாக்காதீங்க. பாக்குறதுனால என்ன ஆகுது? தமோ பிரதானமான புத்தியா மாறுது. ஆனா புத்தியானது அந்த விசித்திரமான தேகமற்ற தந்தையை நினைவு செய்யணும்.
ம்.
இவ்- இப்படி தேகத்தை பார்த்தாலும் அந்த தேகமற்றவரை நினைவு செய்யற அளவுக்கு எந்த சாது சன்னியாசியும் கிடையாது. ஏன்னா இப்ப உலகத்துல இருக்க எல்லாருக்குமே ஆத்ம ஞானம் கிடையாது. இந்த தேகம்னா இப்ப ஒரு மனுஷனை பாக்குறாங்கன்னா அந்த தேகத்தை தான் பார்ப்பாங்க.
ம்.
அப்ப நம்ம தான் எதுக்கு பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம்? அந்த தேகத்தை பார்த்தாலும் அதற்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவை தான் நம்ம என்ன பண்ணணும், உணரணும். அப்ப இந்த ரதத்தின் மூலம் பாபா நமக்கு சொல்லி கொடுக்கறாரு. அவர் தான் நம்ம அந்த ரதத்தின் மூலமா நம்ம கூட பேசுறாரு, செய்யறாரு.
ம்.
ஆனா செய்யக்கூடிய எல்லாமே எது? அந்த ரதத்துல இருக்கக்கூடிய ஆத்துமா. எதையுமே இந்த சரீரம் செய்யல, ஆத்துமா தான் கேக்குது. ஆன்மீக ஞானம், உலகிய ஞானம் எல்லாத்தையுமே சொல்றது கேக்குறது எல்லாமே ஆத்துமாதான். ஆத்துமாதான் உலக உலகிய ஆசிரியராக ஆகுது. ஆத்துமாதான் சரீரத்து மூலமா கல்வி சொல்லி கொடுக்குது.
ம்.
அதுவும் ஆத்துமாதான் படிக்குது. எல்லாமே செய்யறது ஆத்துமாதான். நல்ல சன்ஸ்காரமோ கெட்ட சன்ஸ்காரமோ ஆத்துமாலதான் தாரணை செய்யுது. சரீரம் சாம்பல் ஆயிடுது. இதையும் எந்த மனிதர்களும் புரிஞ்சுக்கிறது இல்ல. நான் இன்னாரா இருக்கேன், நான் ப்ரொஃபஸரா இருக்கேன், நான் வந்து பிரைம் மினிஸ்டரா இருக்கேன் இப்படின்லாம் சொல்றாங்கன்னா அது யார சொல்றாங்க? அவங்க ஆத்மா தான் அது. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, நான் தான் இருக்கேன் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க, அந்த சரீரத்தை நினைச்சுக்கிறாங்க.
ம்.
தேக அவ்வளோ தேக அபிமானத்துல இருக்காங்க.
ம்.
ஆத்மாவாகிய நான் இந்த பிரதம மந்திரிக்கான சரீரத்தை எடுத்திருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்றது கிடையாது. இத கூட நீங்க மட்டும்தான் புரிஞ்சிருக்கீங்க.
ம்.
எல்லாத்தையுமே ஆத்மா தான் செய்யுது. ஏன்னா ஆத்மா தான் அழிவற்றது. அது இங்க நடிப்பு நடிக்கிறதுக்காக இந்த சரீரத்தை எடுத்து நடிக்குது. இதுல ஆத்மா இல்லைன்னா, இப்ப ஆத்மா பிரிஞ்சு போயிடுச்சுன்னா அந்த சரீரம் எதுக்கு எதுக்காவது பயன்படுமா?
ம்.
ஆத்மா போயிட்டாலே சரீரம் பிணம் ஆயிடுச்சு. அப்ப ஆத்மா இருந்தாதானே இந்த சரீரமே இயங்க முடியும். ஆத்மாவை இந்த கண்களால பார்க்க முடியாது, அது சூக்ஷ்மமானது. ஆக தந்தை சொல்றாரு, புத்தியினால தந்தையை நினைவு செய்யுங்க. நமக்கு இந்த சிவ தந்தை இந்த பிரம்மா மூலமா கற்பிக்கிறாருன்றது புத்தியில இருக்குது. அந்த பிரம்ம பாபாவா தான் நம்ம கூட பேசினா கூட அவருடைய புருவ மத்தியில இருக்கிறது யாரு?
ம்.
விசித்திரமான சரீரமற்ற பாபா தான்.
ஆமாம்மா. ம்.
இது மிகவுமே புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
சிலர் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க, சிலர் புரிஞ்சுக்கிறதே கிடையாது அப்படின்னு பாபா சொல்றாரு. அல்லாஹ் என்றாலே பகவான். பகவான் அல்லது ஈஸ்வரன்னு சொல்றதுனால மட்டும் தந்தைன்ற சம்பந்தம் வந்துராது. அப்பா அப்படின்னு சொன்னாதான் என்ன பண்ணும், அந்த உரிமை இருக்கும்.
ம்.
ம் சொல்லுங்க சிஸ்டர்.
இந்த நேரத்தில் அனைவரும் கல்புத்தி கல்புத்தி உடையவர்களாக இருக்கிறாங்க. ஏன்னா படைப்பவராகிய தந்தை மற்றும் படைப்பின் முதல் இடை கடை இவ்வளத்தையுமே அறியாமல் இருக்கிறாங்க. இந்த உலக சரித்திர பூகோளம் திரும்பவும் நடைபெற்று கொண்டே இருக்கும். இப்பொழுது சங்கம யுகமாகும். இது யாருக்குமே தெரியாது. முன்பு நாமும் அறியாமல் தான் இருந்தோம் என்பதை இப்போ நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. பாபா இப்பொழுது உங்களுக்கு ஞானத்தினால் அலங்கரிக்கிறார். பிறகு இங்கிருந்து வெளியில் போறீங்கன்னா மாயை என்ற தூசியினால் அழுக்காகி ஞானம் அலங்காரத்தை நீங்களே அப்படியே அழிச்சிடுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. தந்தை அலங்காரம் செய்கிறார், ஆனால் சுயம் முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் சில குழந்தைகளின் வாயில் என்னது காட்டுவாசிகளை போன்ற வார்த்தைகள் வெளிப்படுதாமா.
ம்
அலங்கரித்த உன் அலங்கரி அலங்காரத்துடன் இருந்தது போல் தெரியவே இல்லை, அனைத்தும் மறந்து போகுது. கடைசியாக அமர்ந்திருக்கும் மாணவருக்கு அந்த அளவிற்கு படிப்பில் ஈடுபாடு இருக்காது. தொழிற்சாலை போன்றவற்றில் வேலை செய்து செல்வந்தராக ஆகுறாங்க. எதுவும் படிக்கா படிக்காதவங்களாக இருந்தாலும் இது மிகவும் உயர்ந்த படிப்பாகும். படிப்பின் எதிர்காலத்தில் உயர்ந்த படிப்புனால தான் உயர் பின் பிற்காலத்தில் உயர்ந்த பதவி அடையிறாங்க. அதாவது பதவி அடைய முடியாது. அதாவது எதிர்காலத்தில் படிப்பு இல்லைன்னா எந்த பதவியும் அடைய முடியாது.
படிப்பு இல்லைன்னா ம் படிப்பு இல்லாம
இங்கு செல்வந்தர் ஆவதற்கு நீங்கள் தொழிற்சாலை போன்றவர்கள் அமர்ந்து வேலை செய்றீங்க. அந்த மாதிரி அவசியமே இங்கே கிடையாது. இங்குள்ள இவை அனைத்தும் அழிய போகுது. கண்ணால் நம்ம பார்க்குறது எல்லாமே அழிய போகுது அப்படிங்கிறாங்க.
ம்
அழிவற்ற வருமானம் மட்டுமே கூட வரும். மனிதர்கள் இறக்குறாங்க, இறந்துடுறாங்கன்னா வெறும் கையுடன் தான் போகிறாங்க என்பது நம்மளுக்கே தெரியும். கூடவே எதையும் எடுத்து செல்ல மாட்டார்கள். நீங்கள் நிறைந்த கையோடு போறீங்க. இதுதான் உண்மையான வருமானம் அப்படின்னு அப்பா சொல்றாங்க. இந்த உண்மையான வருமானம் உங்களுக்கு இருபத்தி ஒரு பிறவிகளுக்கு ஏற்படுகிறது. எல்லையற்ற தந்தை உண்மையான வருமானம் சேவிக்கிறார். குழந்தைகளாகிய நீங்கள் இந்த சித்திரத்தை, அதாவது தேகத்தை பார்க்குறீங்க. ஆனால் தேகமற்ற தந்தையை நினைவு செய்கிறீங்க. ஏன்னா நீங்களும் ஆத்மாதான். ஆத்மாவானது தனது தந்தையை மட்டுமே பார்க்குது, அவரிடத்தில் படிக்குது. ஆத்மா ஆத்மாவையே பரமாத்மாவையோ நீங்கள் பார்ப்பது கிடையாது.
அதாவது ஆனால் புத்தியினால் அறியறீங்க, கண்களால் ஸ்தூல கண்களால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆத்மாக்களாகிய நாம் அழிவற்றவராக இருக்கிறோம். இந்த சரீரம் அழியக்கூடியது. இந்த தந்தை நேர்முகமாக உங்களை பார்க்கிறார்.
ம். பாபா.
ஆனால் நே அதாவது நேர்முகமாக பார்க்கிறார். ஆனால் புத்தியில் ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கிறார்.
ம்.
புத்தியில் இது இருக்குது நம்மளுக்கு.
ம்.
இப்பொழுது தந்தை உங்களுக்கு என்ன புரிய வைக்கிறாரோ அது உண்மையிலும் உண்மையானது தான். இதில் பொய் என்பது சிறிதளவு கூட கிடையாது அப்படின்னு அப்பா சொல்றாங்க.
ம். பாபா சொல்றாங்க, நீங்க இப்போ வந்து தந்தை சொல்ற எல்லாமே உண்மையானது, இதுல பொய்யே இல்ல.
ம்.
இப்ப நீங்க உண்மையான கண்டத்துக்கு அதிபதி ஆயிட்டு இருக்கீங்க.
அதிபதி.
இது பொய்யான கண்டமாகும்.
ம்.
பொய்யான உலகம் கலியுகம். உண்மையான உலகம் எது? சத்யுகம் தான். இந்த கலியுகத்துக்கும் அந்த சத்யுகத்துக்கும் இரவு பகலுக்கான வித்தியாசம் இருக்கு. சத்யுகத்தில் துக்கத்தின் விஷயமே கிடையாது. அதனுடைய பெயரே சுகதாமம் தான். அந்த சுகதாமத்துக்கு எஜமானன் ஆகிறதுக்கு எல்லையற்ற தந்தை மட்டும்தான் ஆக்க முடியும். அவருக்கு எந்த தேகமும் கிடையாது. மற்ற எல்லாருக்குமே தேகம் இருக்கு. அந்த ஆத்மாவின் பெயர் மாறுதா? அந்த தந்தையின் பெயர் மாறுறதே கிடையாது. அவரோட பெயர் வந்து சிவன். ஆனா நமக்கு எண்பத்தி நாலு பிறவியில எண்பத்தி நாலு பேர் இருக்கு. மற்ற அனைத்து ஆத்மாவையுமே ஆத்மாதான் சொல்றோம். சரீரத்துக்கு தான் பேர் வைக்கப்படுது. சிவலிங்கம் நிராகாரமானது. ஞானக்கடல், சாந்தி கடல், இதெல்லாமே அவருடைய மகிமை. அவர்தான் நமக்கு தந்தையா இருக்காருன்னா அவர்கிட்ட இருந்து கண்டிப்பா நம்ம ஆஸ்தி அடையணும். படைப்புகளுக்கு படைப்புக்கிட்ட இருந்து படைப்புகளுக்கு படைப்புகளிடமிருந்து ஆஸ்தி கிடைக்காது. அதாவது அண்ணன் தம்பி கிட்ட இருந்து நமக்கு ஆஸ்தி கிடைக்காது. ரெண்டுமே படைப்புனா கிடைக்காது.
ம்.
படைச்சவர்கிட்ட இருந்து, அப்பா கிட்ட இருந்து தான் ஆஸ்தி கிடைக்கும். தந்தை தான் தன்னுடைய குழந்தைகளுக்கு ஆஸ்தி கொடுப்பாரு.
ம்.
தனது குழந்தை இருக்கிறப்போ சகோதரன் குழந்தைக்கு ஆஸ்தி கொடுப்பாங்களா என்ன அப்படின்னு பாபா கேட்கிறாரு. இவரும் எல்லையற்ற தந்தை தனது எல்லையற்ற குழந்தைகளாகிய உங்களுக்கு ஆஸ்தி கொடுக்கிறாரு. இது படிப்பு. படிப்பின் மூலம்தான் மனிதர்கள் வக்கீல் ஆகுறாங்க, டீச்சர் ஆகுறாங்க. கற்பிப்பவர் மற்றும் படிப்பின் மீது ஈடுபாடு வைக்கிறாங்க. இப்ப டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே டீச்சரை பத்தி நினைக்காம இருக்கவே மாட்டாங்க. மிஸ் எதை சொன்னாங்க, இதை சொன்னாங்க, சார் இதை சொன்னாங்கன்னு நம்ம எப்பவும் நினைச்சிட்டே இருப்போம்.
ம். ம்.
இல்ல என்னென்ன கொடுத்தாங்கன்னு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு யோசிப்போம். அதே போல இங்கு கற்பிப்பவர் தேகமற்றவர்.
ம்.
ஆத்துமாக்களாகி நீங்களும் தேகமற்றவர்கள். நான் ஆத்துமாக்களுக்கு தான் கற்பிக்கிறேன்னு தந்தை சொல்றாரு. நமக்கு தந்தை கற்பிக்கிறார் என்று நீங்களும் புரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு முறைதான் தந்தை வந்து கற்பிக்கிறாரு. படிப்பது ஆத்துமாதான். துக்கம் சுகத்தை ஆத்துமாதான் அனுபவம் பண்ணுது. ஆனா இந்த சரீரத்தின் மூலமா அனுபவம் பண்ணுது. ஆத்துமா சென்ற பிறகு சரீரத்தை எவ்வளவுதான் அடிச்சாலும் அது மண்ணை அடிப்பது போல போன்றது.
மண்ணுக்கு ஏதாவது உணர்ச்சி இருக்குமா? எதுவுமே இருக்காது. இப்ப இந்த ஆத்மா போயிருச்சுன்னா அந்த சரீரத்தை எவ்வளவு அடிச்சாலும் என்ன பண்ணாலும் இந்த சரீரத்துக்கு எதுவுமே தெரியா, வலியே தெரியாது.
ம்
ஆக நீங்க யாரு அப்படின்னு புரிய வைக்கிறார் பாபா. தந்தை அடிக்கடி புரிய வைக்கிறார்.
ம்.
தன்னை ஆத்துமானு புரிஞ்சு தந்தையை நினைவு செய்யுங்க. வரிசை கிரமமாக தான் தாரணை ஏற்படுது அப்படின்னு பாபா சொல்றாரு. பாபாவுக்கும் தெரியும் சிலர் முற்றிலும் புத்தியற்றவர்களா இருக்காங்க, எதுவுமே புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஞானம் ரொம்ப எளிமையானது. குருடர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், முடவர்கள் எல்லாருமே இதை புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இது ஆத்துமாவுக்கு தான் புரிய வைக்கப்படுது, சரீரத்துக்கு அல்ல. ஆத்துமாவானது உடல் ஊனமா மூடனா ஆகுறது கிடையாது, சரீரத்துக்கு தான் இதெல்லாம் ஏற்படுது. ம் சொல்லுங்க.
தந்தை எவ்வளவுதான் நல்ல முறையில் அமர்ந்து புரிய வைக்கிறாரு. ஆனால் பக்தி மார்க்கத்துல கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்து அமர்ந்த பழக்கம் ஏற்பட்டு விட்டது. ஆக இங்கு கண்களை மூடிக்கொண்டு பைத்தியம் பிடித்தவர்களைப் போல அமர்ந்திருக்கிறாங்க. கண்களை மூட வேண்டாம் என்று தந்தை கூறுகிறார். எதிரில் பார்த்து கொண்டிருந்தாலும் புத்தியினால் தந்தையை நினைவு செய்யும் பொழுது அது அப்போதான் விக விகர்மங்கள் வந்து விநாசம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவு எளிதாக இருக்குது இந்த இப்படி பாபா சொல்லி தர்றது. இருந்தாலும் கூட பாபா என்றால் நினைவு செய்ய முடியவில்லை, என்னால் முடியலை அப்படின்னு குழந்தைங்க சொல்கிறாங்களாம். எல்லை எல்லைக்குட்பட்ட ஆசி கொடுக்கும் லௌகீக தந்தையை இறக்கின்ற வரை நினைவு செய்கிறீங்க. அவங்க அப்பா வந்து நம்ம பெத்த அப்பாவெல்லாம் அவ்வளோ நாள் நினைவு செய்கிறோம். ஆனால் இவர் அனைத்தையும் நம்மளுக்காக எல்லையற்ற தந்தை ஆவார். எல்லா எல்லா ஆத்மாக்களுக்குமே எல்லையற்ற தந்தை. அவரை உங்களால் நினைவு செய்ய முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
அந்த தந்தையை தான் ஓ இறை தந்தையே வழிகாட்டி என்று அழைக்கிறீங்க நீங்கள். உண்மையில் இவ்வாறு கூறுவது தவறாகும். தந்தை ஒருவருக்கு மட்டும் வழிகாட்டியாக ஆவது கிடையாது. அவர் எல்லையற்ற வழிகாட்டி ஆவார். ஒரு ஒரே ஒருவர் மட்டும் விடுவிக்க மாட்டார். ஒரே ஒருத்தரை மட்டும் நீங்கள் சத்துயுகத்துக்கு போங்கன்னு விட மாட்டாங்க. நான் வந்து அனை அனைவருக்கும் சத்கதி கொடுக்குறேன் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அனைவரையும் சாந்தி தாமம் அனுப்பி வைப்பதற்காக தான் நான் வர்றேன் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. இங்கு வாய் திறக்க திறக்க கேட்க வேண்டிய அவசியம், வாய் திறந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லையற்ற தந்தை தானே அவர். எல்லைக்கு உட்பட்டதில் வந்து நான் தான் என்று கூறுகிறார். ஏ பரமாத்மா எனக்கு சுகம் கொடுங்கள், துக்கத்தை நீக்குங்கள் என்று நாங்கள்லாம் பாவிகள் கீழானவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் கருணை காட்டுங்கள் அப்படின்னு தந்தைகிட்ட நம்மெல்லாம் வேண்டிக்கிறோம். நான் எல்லையற்ற பழைய உலகை புதிதாக ஆக்குவதற்கு தான் நான் வந்திருக்கேன். புதிய உலகத்தில் தேவதைகள் இருப்பார்கள். நான் ஒவ்வொரு ஐந்தாயிரம் ஆண்டுக்கும் பிறகு எப்பொழுது நீங்கள் முழு தூய்மையற்றவர்களாக ஆகிவிடுகிறீர்களோ அப்பொழுதுதான் நான் வர்றேன் அப்படின்னாங்க அப்பா. இது அசுர வம்சமாகும். சத்தியத்தை கூறக்கூடிய சத்குரு ஒரே ஒருவர் தான். அவர் தந்தையாகவும் இருக்கிறாங்க, ஆசிரியராகவும் இருக்கிறாரு, சத்குருவாகவும் இருக்கிறாரு அப்படின்னு தந்தை நம்மளுக்கு புரிய வைக்கிறாங்க.
ம்.
இந்த தாய்மார்கள் தான் சொர்க்க கதவை திறக்கக்கூடியவர்கள்.
ம்.
சொர்க்கத்தின் நுழைவாயில் என்று எழுதப்பட்டிருக்கு. ஆனால் இதை கூட மனிதர்களால் புரிஞ்சு கொள்ளவே முடியாது. நகர ந நரகத்துல இருக்கிறாங்க அப்படிதானே, அதனாலதான் அவங்க புரிஞ்சுக்க மாட்டேக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதனாலதான் அழைக்கிறாங்க. இப்பொழுது பாபா உங்களுக்கு சொர்க்கம் செல்வதற்கான வழியை காட்டுறாங்க.
ம்.
தூய்மை இல்லாதவர்களை தூய்மையாக்குவதற்கா மற்றும் திரும்பி அழைத்து செல்வதற்காகவும் தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு தந்தையே சொல்றாங்க.
ம். பாபா சொல்றாங்க. ம். பாபா சொல்றாங்க, ஆஹ் அதான் தூய்மை இல்லாதவங்களை தூய்மை ஆக்குறதுக்காகவும் மற்றும் திரும்ப அழைச்சிட்டு போறதுக்காக, பரந்தாமத்துக்கு எல்லாரையும் அழைச்சிட்டு போறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இப்ப தன்னை ஆத்துமான்னு உணர்ந்து தந்தையை நினைவு செஞ்சீங்கன்னா உங்களது பாவங்கள் அழிஞ்சிரும். அனைவருக்கும் ஒரே ஒரு விஷயத்த சொல்லுங்க, மாயாவை வென்றவராகுங்க, அவ்வளவுதான். இந்த அஞ்சு விகாரத்தை என்ன பண்ணுங்க, வெற்றி அடைங்கன்னு எல்லாருக்கும் இந்த விஷயத்த சொல்லுங்க. நான் உங்கள் அனைவருக்குமே உலகத்தின் எஜமானன் ஆகுறதுக்கான வழி சொல்றேன். பிறகு லட்சுமியே தீபாவளி அப்ப பூஜை பண்றாங்க, அவர்கிட்ட செல்வம் கேக்குறாங்க, நல்ல ஆரோக்கியம் கொடுங்க, நீண்ட ஆயுள் கொடுங்கன்னு கேக்குறாங்க. ஆஹ் அவங்க கிட்ட என்ன கேக்குறாங்க, செல்வம் வேணும் தான் கேக்குறாங்க, நல்ல ஆரோக்கியம், ஆரோக்கியமோ நீண்ட ஆயுளோ கொடுங்க ஆஹ் ஆஹ் அப்படின்னு கேக்குறது இல்ல.
செல்வம் கொடுன்னு கேட்குறாங்க, ஆரோக்கியம் கொடுன்னு வேற வேற தெய்வங்கள்ட்ட போய் கேட்டுக்கிறாங்க. ம்.
அதே மாதிரி சரஸ்வதி கிட்ட என்ன கேக்குறாங்க, கல்வி கொடுங்க அப்படின்னு கேக்குறோம்.
ம். படிப்பு கொடுங்க.
உம் ஆனா நீங்க தந்தை கிட்ட இருந்து அனைத்தையுமே அடையிறீங்க.
ஆமாம்.
நீண்ட ஆயுளாக கிடைக்குது, இப்ப ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி எல்லாத்தையுமே கொடுத்துடுறாரு.
ம்.
அவங்க லட்சுமி கிட்ட கூடை அளவு கேக்குறாங்க, அதுவும் கிடைக்கிறது கிடையாது, கொஞ்சோண்டு தான் கேக்குறாங்க.
ம்.
ஆனா உங்களுக்கு நான் அவ்வளவு எல்லையற்றதை கொடுக்குறேன். இதுவே ஒரு பழக்கமா தீபாவளி அப்பெல்லாம் இந்த மாதிரி பழக்கமா வச்சுக்கிறாங்க. தேவதைகள் முன்னாடி போய் முன் ஆஹ் சென்று பிச்சை கேக்குறாங்க அப்படின்னு பாபா சொல்றாரு.
ம்.
இங்க நீங்க தந்தை கிட்ட எதுவுமே கேட்க வேண்டாம்.
ம்.
என்னை நினைவு செஞ்சீங்கன்னா நீங்க எஜமானன் ஆயிடுவீங்க மற்றும் சிருஷ்டி சக்கரத்தை தெரிஞ்சுக்கிறது மூலமா சக்கரவர்த்தி ராஜா ஆயிடுவீங்க அப்படின்னு தந்தை சொல்றாரு. எதுவுமே கேட்க வேணாம், வழி சொல்லி கொடுத்துட்டேன், அந்த வழியை என்ன பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ம்.
தெய்வீக குணங்களை முதல்ல தாரணை பண்ணுங்க. இதுல எதுவுமே பேசுறதுக்கான அவசியமே இல்ல. தந்தை கிட்ட இருந்து சொர்க்கத்தின் ஆஸ்தி கிடைக்குது. இப்ப நீங்க இவருக்கு பூஜை செய்வீங்களா என்ன? நாம் சுயம் இப்படி ஆகுறோம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சிருக்கீங்க. பிறகு இந்த அஞ்சு தத்துவங்களை ஏன் பூஜை பண்ணணும்? நம்ம வந்து அப்பாவை சிவத்தந்தையை தெரிஞ்சுக்கிட்டோம், அவருக்கு நம்ம பூஜை பண்ணக்கூடாது. அவரு அப்படிலாம் இருக்காரோ அதை போல நம்ம மாறணும்.
அப்படின்னு பாபா சொல்றாரு.
ம் ம்.
அப்ப உலக ராஜ்யமே கிடைக்குது. பிறகு ஏன் நீங்க வந்து அஞ்சு தத்துவங்களை போய் பூஜை பண்ணணும்? இப்ப நீங்க கோயில்களுக்கெல்லாம் போறது கிடையாது. இது எல்லாமே பக்தி மார்க்கத்தினுடைய விஷயங்கள். ஞானத்துல ஒரே ஒரு வார்த்தை தான், என் ஒருவனை நினைவு செய்யுங்கள். ஏன்னா நினைவின் மூலம்தான் உங்களுடைய ஜென்ம ஜென்மங்களினுடைய பாவங்கள் அழியும். நீங்க சதோ பிரதானமாக ஆவீங்க. நீங்க தான் எல்லா குணங்களுமே நிறைஞ்சவங்களா இருந்தீங்க. திரும்ப நீங்க தான் அதே மாதிரி ஆகணும். இதை யாருமே புரிஞ்சுக்கிறது கிடையாது. கல் புத்தி உடையவங்க கிட்ட தந்தை எவ்வளவுதான் தலையை உடைச்சுக்க வேண்டியிருக்கு. இந்த நம்பிக்கை இருக்கணும். இந்த ஒரு விஷயம், இந்த விஷயங்களை ஒரு தந்தையே தவிர வேற எந்த சாது சன்னியாசிகளும் சொல்ல முடியாது. நமக்கு பரமாத்மா இறைவனே கிடைச்சிட்டாரு. இனி நம்ம யாருக்கிட்டயுமே போக வேண்டியது இல்ல.
ஆமாம்
இவர் பிரம்மா, இவர் வந்து ஈஸ்வரன் கிடையாது. இந்த பிரம்மா பாபா கூட யாருதான், மனிதன் தான் பாபா சொல்றாரு. அப்ப இவருடைய பல பிறவிகளுடைய கடைசியில தான் என்ன பண்றாராம், இவருக்குள்ள சிவ தந்தை வந்து நமக்கு சொல்றாரு.
ஆமாம் ஆமாம். எண்பத்தி நாலு.
யார் முழுமையாக எண்பத்தி நாலு பிறவி எடுத்திருக்காங்களோ அவர்கிட்டதான் நான் பிரவேசமாகறேன்.
ம்.
அவர் கூட என்னவா இருந்தாரா, கிராமத்து சிறுவனாதான் இருந்தாரு. பிறகு ஷியாம் சுந்தரா ஆயிட்டாரு. ம் சொல்லுங்க.
இவர் முழுமையாக கிராமத்து சிறுவனாக இருந்தார். பிறகு எப்பொழுது சாதாரணமராக சாதாரணமராக முயற்சி முதிர்ச்சி அடைந்தாரோ அப்பொழுது பாபா பிரவேசம் செய்கிறார் அவர் மேலே. ஏன்னா இந்த அளவிற்கு பட்டி அதை பட்டி உருவாக வேண்டி இருக்குது. அது இவர்களுக்கு யார் உணவளிப்பது? நிறைய பேர் வந்தோடனே யார் உணவளிப்பது? ஆக அவசியம் சாதாரணமாகவும் இருக்க வேண்டும். அதனால இவை அனைத்தும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். நான் இவரது பல பிறவிகளின் கடைசி பிறவியில் பிரவேசம் செய்கிறேன்.
ம்.
இவர்தான் அனைவரையும் விடவும் தூய்மை இழந்தவராக ஆகிறார். முதன் முதல்ல பிரம்ம பாபா தான் ஃபர்ஸ்ட் தூய்மையா ஆனாராம்.
ம்.
பிறகு அவரே தூய்மையாகவும் அவர் அப்புறம் அவர் தான் முதல் முதல்ல தூய்மையாகவும் ஆகிறாரு என்று தந்தை சுயம் கூறுகிறார். எண்பத்தி நாலு பிறவிகள் இவர் எடுத்திருக்கிறார். இவர் அவர் ஒருவர் மட்டுமின்றி பலர் இருக்க இருக்கிறார்கள் அல்லவா? சூரிய வம்சி, சந்திரவம்சி ஆகியவர்கள்தான் வரிசை கிரமமான முயற்சியின்படி இங்கு வருகிறாங்க. மற்றவர்களால் நிலைத்திருக்க முடியவே முடியாது. தாமதா தாமதமாக வருபவர்கள் ஞானம் சிறிதளவுதான் கேட்டிருப்பாங்க.
ம்.
பிறகு தாமா தாமதமாக தான் வர்றாங்க அப்படின்னு சொல்.
தாமதமா தான் வருவாங்க. யார் லேட்டா வராங்களோ அவங்க இப்ப பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளே பாத்தீங்கன்னா வந்து பாபா வந்து எவ்வளவு வருஷம் ஆச்சு, ஆனா நம்ம ஞானம் கிடைச்சது இப்பதான் கிடைச்சிருக்கு.
ஆமா. ம்
இப்ப இப்ப ஆரம்பத்திலேயே இருந்தவங்க எல்லாம் என்னது எண்பது வருஷம் எண்பத்தஞ்சு வருஷம் ஞானம் கேட்டவங்களா இருப்பாங்க.
ம் ம்.
அப்ப தாமதமா வரும்போது கொஞ்ச காலம் தானே ஞானம் கேட்க முடியும். இப்ப நம்ம சரீரம் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம ஞானம் கேட்க முடியும். அதான் பாபா சொல்ற, லேட்டா வரும்போது கொஞ்சம் தான் ஞானம் கேட்க முடியும்.
ஆமா.
அவங்க வரும்போதும் அங்க சத்தியுகத்துல பரந்தாமத்துல இருந்து சத்தியுகத்துக்கு பிறவி எடுக்க வர்றதும் தாமதமா தான் வருவாங்க.
ம்.
ஏன்னா எவ்வளவு ஞானம் இருக்கும்.
ஆனால் அப்படியும் சில முரளின்னு சொல்லுவாங்க, அப்படி லேட்டாக வர்றவங்களும் முதல்ல வந்துடலாம், முதல் நம்பர்ல வரலாம்னு சொல்லுவாங்க பாபா.
ம். ஆஹ் இல்ல இப்ப அது நம்ம பண்ற முயற்சி தானே. இப்போ இப்போ நம்ம லேட்டா வந்திருக்கோம்.
ம் ம்
இப்ப இன்னும் நம்ம தீவிர முயற்சி பண்ணி ரொம்ப வருஷம் ஞானம் கேட்டவங்களோட முன்னாடி போயிட்டோம்னா அது பாபா அப்படி சொல்றாரு.
ம்.
இப்ப இல்ல நம்ம ஸ்லோவாவே இருக்கோம்னா நம்ம வர்றது அங்க சத்தியுகத்துல லேட்டா தானே வருவோம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதான் லாஸ்ட் சோ ஃபாஸ்ட் அப்படின்னு பாபா சொல்லுவார். லேட்டா வந்தாலும் ஃபாஸ்டா போக முடியும்.
ம்.
எப்பன்னா நீங்க முயற்சி பண்ணலாம்.
ஃபாஸ்ட்டாக போவாங்க. ம். வரதானம் சொல்லுங்க.
ம். பாபா வந்து வரம் கொடுக்கறாங்க. நேரத்தின் மதிப்பை புரிந்து கொண்டு வேகமாக முதலிடத்தில் வருபவராக தீவிர வேகத்தில் முயற்சி செய்பவராகுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது விளக்கம் சொல்றாங்க.
ம்
அவ்வியக்த நடிப்பிற்கான நேரத்தில் வந்துள்ள ஆத்மாக்கள் இறுதியில் வந்தாலும் வேகமாக வந்து முதலிடத்தை பெறுவதற்கான வரதானம் அடைஞ்சிருக்கீங்க. எனவே நீங்க அத பாபா இன்னைக்கு சொன்னதுதான் அந்த லாஸ்ட் பாயிண்ட்ல லேட்டா அவ்வியக்த.
ம்
இப்ப பாபா வந்து சாக்கார்ல இருக்கும்போது, அந்த பிரம்ம பாபா இருக்கும்போது வந்தவங்க எல்லாம் சாக்காரத்துல இருந்தவங்க. இப்ப பிரம்ம பாபாவுக்கு அப்புறம் வந்தவங்க சரீரம் பிரம்ம பாபா அவ்வியக்தம் ஆனதுக்கு அப்புறம் வந்த நம்ம எல்லாரும் அவ்வியக்த பாட்டதாரி.
ம்
அந்த நடிப்புல வந்திருக்க நீங்க லேட்டா தான் வந்திருக்கீங்க.
ம்
இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்பர்ல வர்றதுக்கான பிளெஸிங்ஸ் பாபா உங்களுக்கு கொடுத்திருக்காரு, வரதானம்.
ம்
எனவே நேரத்தின் மதிப்பை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்க லேட்டா வந்திருக்கீங்க, ரொம்ப கொஞ்ச காலம் தான் இருக்கு. அந்த மதிப்பை புரிஞ்சுட்டு கிடைச்சிருக்க வரதானத்தை நடைமுறைப்படுத்துங்க. இந்த அவ்வியக்த பாலனை எளிமையில சக்திசாலியாக நம்மளை மாத்திடும். எனவே எவ்வளவு முன்னேற வேணுமோ நம்ம முன்னேறலாம். பாப்தாதா மற்றும் நிமித்த ஆத்மாக்களோட ஆத்மாக்களின் சதா முன்னேறுவதற்கா முன்னே முன்னேறுவதற்கான ஆசிகள் நமக்கு இருக்கிறதுனால தீவிர வேகத்தில் முயற்சி செய்வதற்கான பாக்கியம் சுலபமாகவே கிடைச்சிருக்கு. நமக்கு பாப்தாதா, பிரம்ம பாபா, அவ்யக்த பாப்தாதா இருக்காங்க.
ம்
அப்புறம் நிமித்த ஆத்மாக்கள் தாதிங்க எல்லாருடைய ஆசீர்வாதமும் நமக்கு இருக்கிறதுனால தீவிர வேகத்துல நம்ம முயற்சி பண்ணி சீக்கிரமாவே நம்ம என்ன பண்ணிடலாம், ஃபர்ஸ்ட் நம்பர்ல வந்துடலாம் உம் அப்படின்னு பாபா சொல்றாங்க.
ம். முதல் நிலைக்கு போகலாம் அப்படின்னு, சத்தியுகத்துக்கு வந்துடலாம். ஸ்லோகன் சொல்கிறாங்க, நிராகார் மற்றும் சாகார் இந்த மந்திரத்தின் நினைவில் நிரந்தரமாக வச்சிருந்தோம்னா யோகி ஆயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
உம்
ஓம் சாந்தி.
ஆ Om Shanti sister. Thank you Baba.
Om Shanti. Thank you Baba. Thank you.